அன்பர்களே, வரும் தேர்தலில் வெற்றி பெற பாஜகவுக்கு மட்டுமல்ல அதிமுகவுக்கும் அண்ணாமலையின் பங்கு அவசியம் என்று துக்ளக் பத்திரிகை கருத்து தெரிவித்துள்ளது. துக்ளக் பத்திரிகையில் 2026 சட்டசபை தேர்தல் ஒரு பார்வை என்ற தலைப்பில் எழுதப்பட்டுள்ள கட்டுரையில் அண்ணாமலையின் பங்கு குறித்து குறிப்பிடப்படுகிறது. அதில் தமிழகத்தில் பாஜக வளர்ந்ததற்கு பெரும் காரணம் அண்ணாமலை. தனது கடுமையான உழைப்பால் பாஜகவை தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக மாற்றிய அண்ணாமலையின் தலைமையில் பாஜகவுக்கு இருந்த ஊக்கம், தன்னம்பிக்கை, உத்வேகம் அவர் பதவியை விட்டு இறங்கியதற்கு பிறகு மங்கி இருக்கிறது என்று கூற அரசியல் ஞானி ஒருவர் தேவையில்லை. இரு கழகங்களும் மாறி மாறி ஆளுமை செலுத்தி வரும் தமிழகத்தில் கருணாநிதி, ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு தலைமை இடைவெளி ஏற்பட்டது என்பது உண்மையே. ஸ்டாலின் திமுக ஏற்ற தலைவராகவும் அதிமுக தன்னை ஏற்க வைத்த தலைவராக எடப்பாடி இருந்தாலும் அவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா போல் தங்கள் கட்சிகளை சாராத பொதுமக்களை தங்கள் பால் ஈர்க்கும் வசீகரம் உள்ளவர்கள் என்று கூற முடியாது. பாஜகவையோ மற்ற கட்சிகளையோ சாராதவர்களை பாஜகவுக்கு ஈர்த்த அண்ணாமலை கழகங்களுக்கு இடையேயும் அப்பாற்பட்டும் இருந்த பெரும் இடைவெளியில் மாற்றுத் தலைவராக உருவானார். மோடி, அமித்ஷாவின் முழு ஆதரவு அண்ணாமலைக்கு இருந்தது உண்மை. ஆனால் விஜய் போல் சினிமா கவர்ச்சியோ உதயநிதி வாரிசு அதிர்ஷ்டமோ இல்லாமல் உயர்ந்தவர் அண்ணாமலை. தன்னலமற்ற RSS பாஜக தொண்டர்கள் வெகு நாட்களாக தமிழக அரசியலில் தேசியத்தை வளர்க்க அரும் பாடுபட்டாலும் அண்ணாமலை தலைவராக வரும் வரை அவர்களது உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கவில்லை. இன்றைய தமிழக அரசியல் சூழலில் அவரை போன்ற ஒரு தலைவர் உருவாவது கடினம். வரும் தேர்தலில் வெற்றி பெற பாஜகவுக்கு மட்டுமல்ல அதிமுகவுக்கும் அண்ணாமலையின் பங்கு அவசியம். பாஜகவுக்கு உள்ளேயும் வெளியேயும் அவருக்கு இருக்கும் செல்வாக்கை பாஜகவும் அதிமுகவும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்சிக்கு உள்ளேயும் வெளியிலும் தனிநபர் வழிபாடு ஆபத்தானது என்பது போல தனிநபர் விரோதமும் ஆபத்தானது. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இடையிலான விரோதம் இரண்டு கட்சிகளையும் கூட்டணியையும் பாதிக்கும். திமுகவை வீழ்த்துவதற்கு அதை களைவது அவசியம் என்று அந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.